நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எழுபது ரூபா கொடுத்தா ஒரு பைக்கு காரு.
Bike car.
ஆமாம்,
மக்களுக்கு நல்ல நல்ல வண்டிகள் கம்மி ப்ரைஸ்ல கண்டிப்பா இன்னைக்கு வந்து போகும்னு சொல்லி நம்புறேன்.
ஏன்னா பாதி தான் நீங்கள் கேட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் கேட்டிங்களா, ஐம்பதாயிரம் இல்லைண்ணே, வெறும் இருபத்தஞ்சாயிரம்ண்ணே.
பா, ஆஃபர் மேல ஆஃபரா இருக்கு. லோ பட்ஜெட்ல டாடா ஏஸ் எடுக்கணும்னா குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் வந்துருங்க.
நம்ம நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அறிமுகமே தேவையில்லாத இடத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். நம்ம ராமச்சந்திரனா தான் நம்மளோட வந்திருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கண்ணே. நல்லா இருக்கீங்களா? வணக்கண்ணே.
நல்லா இருக்கு. எப்படி இருக்கீங்க?
ஆ சூப்பராக இருக்கும்.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
பிஸ்னஸ்லாம் அருமையாக போயிட்டுருக்கு.
ஸோ இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயங்கள் நிறைய வந்திருக்கும். பட்ஜெட்டாக இருக்கட்டும், ஏன்னா அதுவும் நம்ம எடுக்கிறோம்னா கண்டிப்பாக ஒரு ஷாப் எப்படியும் கண்டிப்பாக தேர்ந்தெடுத்தா எடுப்போம். அதுலேயும் ராமச்சந்திரனை வந்துட்டா கண்டிப்பாக அந்த இடத்துல பெஸ்ட்டு, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு இருக்கும். இன்னைக்கு மக்களுக்கு நல்ல நல்ல வண்டிகள் கம்மி ப்ரைஸில் கண்டிப்பாக இன்னைக்கு வந்து போகும்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ ஃபைனான்ஸ் சப்போர்ட் இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்பாங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிகளுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி அந்த மாதிரி.
நம்மளோட இங்கே பெரும்பாலும் ஒரு பதினஞ்சு பதினாறுக்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு எல்லாத்துக்குமே ஃபைனான்ஸ் சப்போர்ட் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
லோ மாடல்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ம்
அதை வந்து அவங்களே ரெடி பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரொம்ப லோ மாடலுங்கும் போது அவங்க ஒரு உதாரணமாக ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளே தான் வண்டி வாங்க போகிறோம், அப்போ ஐம்பதாயிரத்துக்குள்ளே வண்டி இருக்கான்னு கேட்பீங்க.
ம்
ஆமாம் இருக்குது, அந்த இருக்குது.
ஐம்பதாயிரத்துக்கு இருக்கு. ஓகே
அந்த மாதிரி வண்டி வாங்குறவங்க ரெடி கேஷாக வர்றது நல்லது.
சரி. அதே மாதிரி லைனப்ல நிப்பாட்டி இருக்கும்போது பைக் இடையில கொண்டாந்து அப்படி அப்படி பார்க் பண்ணிட்டு தான் சொன்னீங்க, தரமா இருக்கு அப்படின்னீங்க.
ஆமாம்,
பைக்கு என்ன மாடலு?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model single owner Splendor plus.
Okay.
வண்டி வந்து இங்கே இங்கே யாருமே எதிர்பார்க்காத ஒரு விலை அந்த வண்டி இல்லை, ஐம்பதாயிரமும் இல்லை.
அறுபதாயிரம், ஐம்பதாயிரம், நாற்பத்தஞ்சு.
ஏன்னா பாதி தான் நீங்கள் கேட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் கேட்டிங்களா, ஐம்பதாயிரம் இல்லைண்ணே, வெறும் இருபத்தஞ்சாயிரம்ண்ணே. அதுவும் இந்த வண்டி வந்து இங்கே வந்து நம்மகிட்ட வந்து வாங்குறவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி ரெடி கேஷ் கொடுத்தாங்கன்னா கொடுத்துடலாம் வண்டியை.
உண்மையாலுமே கொடுத்துடலாமா? பண்ணியே கொடுத்துடலாம்.
ஆமாம், இல்லை நம்ம வண்டியில் ஏதாவது ஒரு வண்டியை வாங்குறாங்க, நான் இந்த வண்டியும் வேணும் எனக்கு பைக்கு வேணும்னு ஆசைப்படுறாங்கன்னா வண்டி வாங்கினாலும் வண்டியை வாங்கிட்டு பைக்கை வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ஃபுல் டிஸ்கவுண்ட், இருபதாயிரத்துக்கே கொடுத்துட்றேன் அந்த வண்டியை.
ஓகே. ஆ ம் ஃபுல் டிஸ்கவுண்ட்டு. இதுல என்ன வண்டி எடுத்தாலும் ஒரு இருபதாயிரம் கொடுத்தா எக்ஸ்ட்ரா பைக்கு கொடுத்துருவீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஸ்ப்ளெண்டரு உண்மையாலுமே பண்ணிடலாம்ல.
ஆமாம், ஆ பத்தொம்பது மாடல் ஸ்ப்ளெண்டர் உண்மைதான்,
அதுவும் ஐம்பதாயிரத்துக்கு ஒரு வண்டி நிக்கி, இந்த ஐம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி எடுத்தாலும் இதை கொடுத்துடலாம் அதே ப்ரைஸுக்கு.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஸோ அதுக்காக தான் நான் சொன்னேன், இன்னும் வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க, என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லொக்கேஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
ஆனால் இது வந்து நம்ம தென்காசி மாவட்டம் கடையம்ல கடையத்துல இருந்து ஆலங்குளம் ராம்நகர் வழியாக ஆலங்குளம் போகிற ரோடு, அந்த ரோட்டு மேலே தான் இருக்குது நம்ம நம்மளோட ஷாப்பு.
ஆலங்குளம் போகிற ரோடு. ஓகே.
நீங்கள் கீழக்கடையம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு இந்த ரயில்வே கேட்டை தாண்டினோன்னு ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் போதும்.
ஓகே,
ரைட் சைடில் நம்மளோட ஷாப் இருக்குது.
கடையை வந்துட்டு கால் பண்ணாலே பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஆமாம், கடையை வந்து கூப்பிட்டாங்கன்னா வந்துடுவோம் நம்ம தாராளமாக.
இப்போ ஒரு ஒரு வண்டியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாம் ராமச்சந்திரனை வந்து கார் பண்ணி வந்து பார்த்துருப்போம். லோடு பண்ணி லோடு வண்டி பண்ணி இன்னைக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எப்படியும் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம்ல இந்த வண்டியோட டீட்டெயில்.
கண்டி கண்டிப்பாக கொடுத்துடலாம்ண்ணே. அதுவும் நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார் சேனல்லேருந்து வராங்கிறதுக்காகவே நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு தோஸ்துண்ணா இது பதினெட்டு மாடல் தோஸ்து மார்க்கெட்டில் அஞ்சு ஐம்பது வரைக்கும் நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கு.
பதினெட்டு அஞ்சு ஐம்பது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இந்த வண்டிக்கு நம்ம தரமாக நாம் கொடுக்கக்கூடிய ப்ரைஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
ஆ ஆ உண்மையாலுமே
ஆமாம், நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டி நான் கொடுத்துருவேன்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் கொடுக்குறோம்.
பதினெட்டு மாடல் தோஸ்து.
எஃப்சி இன்சூரன்ஸு
எஃப்சி வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் நவம்பர் வரைக்கும் இருக்குது. டிஸ் நவம்பர் இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது.
இருபத்தாறு வரைக்குமே இருக்கு.
இன்சூரன்ஸு வர்ற செப்டம்பர் வரைக்கும் இருக்குது.
இது உங்களுக்கு பவர் பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
பவர் பவர் ஸ்டேரிங்கு, நாலு டயருமே ஒரிஜினல் டயரு.
ஓகே, அஞ்சு போல்ட் வண்டி.
மற்றபடி ஆமாம், அஞ்சு போல்ட் வண்டி.
ம்
தரமாக லோடு எந்த எவ்வளோ பெரிய லோடுனாலும் வச்சு போனாலும் அது பாட்டு அழகாக போயிட்டு வரும்.
சூப்பர். ரேட்டு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சொல்கிறோம்.
நல்லா உழைச்சி கொடுக்கக்கூடியது. ஆமாம், நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் இல்லை. நேரில் வந்தாங்கன்னா கம்மி பண்ணியும் கொடுக்கலாம்
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த வண்டி அது எப்படியோ ஃபேவரட் வந்து ஒரு கார் வந்துடும்.
கண்டிப்பாக.
காருங்கிற செக்மெண்ட்லேயே காராக இருக்கட்டும், ஒரு எஸ்யூவி எம்பிவிலே இன்னைக்கு ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் ஆட்டோமேட்டிக் வேகனார் பதினெட்டு மாடல்.
ஏன்னா இது ஆட்டோமேட்டிக் வேகனார்ண்ணே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆட்டோமேட்டிக் வேகனார். ஆமாம், வண்டியில் வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே, டிஎன் தொண்ணூத்தாறு, சென்னை நம்பர்லாம் கிடையாது.
ஆமாம், நம்ம கோயில்பட்டி ஆர்டிஓ தான்.
ஓகே,
ஒரே ஓனரில் மெயின்டெனன்ஸு. அறுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஒரிஜினல் கிலோமீட்டர் தான்.
ஒரிஜினலாக அவ்வளோதான் ஓடி இருக்கு.
A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும்.
எல்லாமே வந்துடும், எல்லாமே வந்துடும்.
உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு.
இன்டீரியர் வண்டியில் வந்து எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இருக்காது. எந்த அறுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அஞ்சுண்ணே இதுதான் அவ்வளோதான் ஓடி இருக்கு.
கிலோமீட்டர் எவ்வளோனா ஓடி இருக்கும்? அவ்வளோதான் ஓடி இருக்கு.
டயர்னாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்கும்.
இப்போ நம்ம கஸ்டமருக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறோம்? பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கணும்.
கஸ்டமருக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நாலு லட்சம் வரைக்கும் நம்ம லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம்.
லோனே பண்ணி கொடுத்துடலாம்,
ஆமாம், கிட்டத்தட்ட நல்ல கஸ்டமர் நல்லா சிபில்லாம் நல்லா வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரமே லோனு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம்
சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி நிறைய பேர் டாடா ஏஸ் லோ பட்ஜெட்ல கேட்பீங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட்ல டாடா ஏஸ் எடுக்கணும்னா குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் வந்துருங்க. லோ பட்ஜெட்ல ஒன்னு இல்ல ரெண்டு வண்டி இருக்கு. இப்போ ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி
ஆமாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாடா ஏஸ் இது.
ரைட்டு.
நம்ம திரு தென்காசி நம்பர் டிஎன் எழுபத்தி ஆறு கே இருபத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு வண்டி நம்பர்.
ஓகே, நம்பர் இதுல இல்ல, நம்பர் சொல்லியாச்சு.
அதனால நான் நம்பர் சொல்கிறேன், டிஎன் எழுபத்தாறு கே இருபத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு நம்ம வண்டியோட நம்பரு.
சூப்பர். தொட்டிலாம் அந்த பெயிண்டிங் எல்லாமே பண்ணி
எல்லாமே இப்போ தான் பெயிண்ட் பண்ணி
டயரை பாருங்க, டயர்லாம் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு.
நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும்.
உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க, இப்போ லோ பட்ஜெட்ல இன்னைக்கு நிறைய பேர் வந்து டிரைவரா ஓடிக்கிட்டு இருப்பாங்க, வேற வேற வண்டியில ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு வண்டி எடுத்து வாங்கி நம்மளும் முதலாளி ஆக மாட்டோமான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக
அது மாதிரி சின்ன சின்ன வியாபாரத்துக்கு போறவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டான வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி சொல்லலாம்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டை ரேட்டை உடச்சி சொல்லுங்க.
கண்டிப்பாண்ணே. இப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாண்ணே. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, புகை டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் சரண்டர், இதுவும் நான் பண்ணி தந்துடுறேன்.
ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சு ரூபா. ஓகே, சூப்பர். ம் சரண்டர் பண்ணி கம்ப்ளீட்டா சூப்பர்.
அவங்க போய் பேர் மட்டும் அவங்க பேருக்கு மாற்றிக்கணும்.
அதுலேயே அதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்ல, ரேட் ஏதாவது பேசலாம்
இவ்வளோ நம்ம பண்ணி தந்துடலாம். வாங்கண்ணே, இப்போ நம்ம நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் நல்ல கண்டிஷனாக இருக்க வண்டி தான் கொடுக்க போகிறேன்.
கண்டிப்பா.
அதெல்லாம் தரமாக நம்பி வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகே, ஸோ இது எல்லாத்துக்குமே அந்த பைக் ஆஃபர் இருக்கு, எல்லா வண்டிக்குமே.
ஆமாம், இப்போ இந்த டாடா ஏசி வாங்கிட்டு எனக்கு பைக் வேணும்னாலும் அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கிடையாது, இருபதாயிரம் தான்.
வெறும் இருபதாயிரம் ரூபா கொடுத்தா போதும்.
ஆமாம், அந்த ஆம்னி வாங்கிட்டு பைக் வேணும்னு கேட்டாங்களும் அவங்களுக்கும் இருபதாயிரம் தான்.
ரைட்டு ரைட்டு. மொத்தத்தில் அப்போ
அந்த தோஸ்து வாங்கிட்டு கேட்டாங்களும் அவங்களுக்கும் இருபதாயிரம் தான்.
அப்போ இது ஒரு ஐம்பது, அது ஒரு இருபது, எழுபது ரூபா
எழுபது ரூபா கொடுத்தா ஒரு பைக்கு காரு.
பைக் காரு கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இதை பார்த்துக்கிறோம் ஃபர்ஸ்ட். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
டாடா ஏசி அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
எட்டு மாடலு, எஃப்சி okay
வண்டி நம்பரு பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி நாலு P double zero one six, double digit number.
one six super. Painting எல்லாமே பண்ணி உள்ள தொட்டிக்கிட்டுலாம் நல்லா இருக்கு
தொட்டி தொட்டி எல்லாமே ஃபுல் வேலை பார்த்துருக்கேன். பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக புதுசாக போட்டிருக்கு.
ஃபுல்லாவே. நான் பழைய மாடலாக இருந்தோன்னே தொட்டிலாம் அப்போ ஆவரேஜாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் தொட்டிலாம் நல்லா இருக்கு,
ஆனால் பிளாட்ஃபார்மு ஆங்கிள் எல்லாம் புதுசாக அடிச்சது இந்த வண்டிக்கு. உள்ள பேட்டரி சேஃபாக இருக்கணும்னு பேட்டரியை உள்ளே வச்சுருக்கோம்.
உள்ளதுக்கு வச்சிருக்கு.
ஆமாம், நிறைய இடங்கள்ல திருடு போயிருதுன்னு ஒரு மக்களோட கம்ப்ளைண்ட்டு.
ஓகே
அதனால் அந்த வண்டிக்கு பேட்டரி பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. ம் உள்ள வச்சாச்சு.
இந்த வண்டிக்கு பேட்டரி சேஃபாக உள்ளே வச்சிட்டோம். ஆமாம், இன்னும் இந்த வண்டிக்கு ரேட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்ண்ணே.
இப்போ இதுக்கு ரேட்டு ஒன்று நாற்பத்தஞ்சு தான் சொல்கிறோம்.
ஆமாம், ஒரு வருஷம் எஃப்சி கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம், சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுலேயே கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
வாங்கண்ணே, நேரில் வந்தாங்கன்னா பைக்கும் வாங்கிக்கலாம்ண்ணே.
கூட ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுத்தா பைக்கையும் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பைக்கை கொடுத்துடலாம்.
பத்தொம்போது மாடல்ண்ணே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர் தான்.
பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர் வண்டி.
ஆமாம், அடுத்தது
ரைட்டு. அது அது நீங்க வந்தனால இந்த ஆஃபர் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஒரு ஆஃபர் கொடுத்தா தானே மக்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா டெஃபினட்டா. இப்போ இந்த வண்டி மாடல் டீட்டெயில்.
ஆனால் வண்டி மாடல் தொண்ணூற்றி ஒன்றுண்ணே. வண்டியை நீங்கள் வண்டி எஃப்சி இருக்குண்ணே, இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸும் இருக்கு இந்த வண்டியில்.
அப்போ எஃப்சி இருக்காத? எஃப்சி இருக்கு. ஆனா வேற லெவல்.
ஆமாம், வண்டி ஃபுல் கரண்ட், இன்னைக்கே வேணாலும் டெலிவரி எடுத்துகிட்டு போகலாம்.
ஒரு பெயிண்ட் டச்சப் மட்டும் பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லோ பட்ஜெட்டில் கொடுக்கணுங்கிறனால பெயிண்ட் பண்ணல. டிங்கர் வேலை ஆனால் பக்காவாக பார்த்தாச்சு.
ஆ டிங்கர் வேலைலாம் பார்த்து விட்ருக்கு.
எந்த ஒரு வேலையும் டிங்கரிங் வேலை பெண்டிங் கிடையாது. போயிட்டு அவங்க ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
டிங்கர் வேலைன்னா சுரண்டி அந்த மாதிரிலாம் லெப்ப வைக்காம அதுக்கு தனியாக பீஸ் போட்டு ரெடி பண்ண மாதிரி இருக்கு.
ஆமாம், எல்லாமே புதுசு தான் போட்டிருக்கு. வண்டியை வந்து
உள்ளெல்லாம் பாருங்க, அப்படி
ஃபுல்லாக ஒரு கடலை மிட்டாய் வியாபாரத்துக்கோ ஒரு லைன் வியாபாரத்துக்கு போகிறாங்க.
செட் ஆகும்.
அதுக்கப்புறம் ஒரு பானிபூரி வியாபாரத்துக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு வண்டி வேணும்னு கேட்குறவங்களுக்காகவே இந்த வண்டியை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ரைட்டு. இதுக்கு ரேட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபா சொல்லிட்டேன், அதுலேயே ஆயிரம் ரூபாய் குறைச்சாச்சு.
வண்டி விலை நாற்பத்தொம்போதாயிரம் தான்.
இப்போ நாற்பத்தொம்பதாயிரம் தான்.
ஆமாம், வண்டி விலையே நாற்பத்தொம்போதாயிரம் தான். அது நேரில் வந்து பேசும்போது கேட்கும்போது அவங்களுக்கு இன்னும் மனசு திருப்தி ஆகிற மாதிரி ஒரு சின்ன விலை கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பாக கம்மி. பின்னாடி ஒரு கூண்டு ஒன்று பார்த்துருந்தோம். அந்த கூண்டோட டீட்டெயிலையும் அப்படியே அண்ணாட்ட கேட்டிருந்தோம். தாராளமாக இதையும் வந்து கொடுக்கறதுக்கு தான் வச்சிருக்கோம் சொல்லிடுவோம் அப்படின்னாப்ல.
ஆமாம்.
வண்டி கூண்டுனா இது வேற மாதிரி டெக்கரேஷனோட இருக்கு.
ஆனால் கிட்டத்தட்ட இது ஒரு டாடா ஏஸ்ல கடையாக வச்சுருந்தாங்கண்ணே.
கடையாவே ஆல்ரெடி இருந்ததுதான்.
ஆமாம். அவர் வந்து எங்கள் தொட்டி வேணும், நான் டாடா ஏஸாக வச்சு ஓட்ட போகிறேன்னு சொன்னோடனே அவருக்கு அப்படி கொடுத்தாச்சு.
ஓகே, இது மூணு பக்கமே இப்போ ஓப்பன்ல இருக்கு.
ஆமாண்ணே, மூணு சைடு ஓப்பனில் இருக்குது. நீங்கள் ஒரு சைடு மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கவுண்டர் ஓப்பன் பண்ணி கடை மாதிரி ரன் பண்ணிக்கலாம்.
ஓகே,
உள்ளே வந்து டிசி கன்வெர்ட்ரு இருக்குது. ஏசி ஏசி டு ஆமாம் டிசி டு ஏசி கன்வெர்ட்ரு இருக்குது.
ஓ உள்ளே
அந்த கன் ஆமாம் அந்த பேட்டரி எல்லாமே நீங்கள் அதில் செட் பண்ணிவிட்டு எல்லா லைட்டுமே எரிய விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே, பேட்டரி வைக்கிறதா இருந்தா அங்க வச்சுக்கலாம்.
எல்லாமே கலர் லைட்டு.
ஸோ இந்த இடத்துல ஃப்ளக்ஸ் ஒட்டினா போதும். இந்த இடத்துல உள்ள டியூப் எல்லாமே அப்படியே செட்டா இருக்கு.
ஆமாம், கடையோட நேமு
ஒரு ஃப்ளக்ஸ் கொஞ்சம் மட்டும் அந்த டெக்கரேஷன் ஒர்க் மட்டும் பண்ணோம்னா வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக. வண்டி இது வந்து துருவெல்லாம் பிடிக்காது, அலுமினியம் பாடி அலுமினியம் பாடி, அதனால் பயப்பட தேவையில்ல.
அலுமினியம் பாடி முக்கியமா.
வெயிலில் மழையில்
முன்னாடி வேற அந்த கடைகள்ல அந்த முன்னாடி போடுற அந்த அந்த ரோல் பண்ணி இழுக்கிற மாதிரி அந்த இது வந்து ஷட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வெயிலில் நிற்க வேண்டாம், நிழலில் நின்றுக்கலாம்,
ஓகே, சேர் எல்லாமே வேணும்னா சேர் டேபிள உள்ள அள்ளி போட்டுக்கலாம், திரும்ப மறுபடியும் வெளியே எடுத்து வச்சுக்கலாம்.
மறுபடியும் வெளில எடுத்து போட்டுக்கலாம்.
நடமாடும் கடை
கண்டிப்பாக ஒரு டாடா ஏஸில் டாடா ஏஸ் தொட்டி தான் அது. அதனால் டாடா ஏஸில் ஏற்றிக்கிட்டாங்கன்னா நடமான கடை தான் இது.
கடை தான்.
இல்லை நம்மகிட்ட க கமர்ஷியல் பிளேஸ் இருக்குது, ரோட்டோரில் எனக்கு இடம் இருக்குது, கடையாக நான் கொடுக்க போகிறேன், ஒரு வாடகைக்கு கொடுக்க போகிறேன்னா கொடுத்துக்கலாம்.
வச்சுக்கணும் அப்படின்னாலுமே வச்சுக்கலாம். ம் கொடுத்துக்கலாம் கண்டிப்பா.
நீங்கள் கடையை நல்லா செட் பண்ணிவிட்டு ஒரு பத்து ஒரு இன்னொரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா செலவு பண்ணி ஒரு க மெயின் ரோட்டில் தூக்கி வச்சுட்டு
ம் ம்
ஃபார் ரெண்ட்டுன்னு போட்டிங்கன்னா யாரோ ஒருத்தங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியா இருக்குன்னா அவங்க வந்து மினிமம் ஒரு ஆயிரம் ரூபானாலும் அந்த இந்த தொட்டி அவங்களுக்கு வாடகை கொடுத்துரும்,
தாராளமாக வந்து இது பண்ணிக்கிறாங்க கண்டிப்பா. ரெகுலராக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட மெயின் ஏரியாவாக இருந்துச்சுன்னா டெ டெய்லி கூட ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பா.
ஓடிடும். அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து இருக்குது.
இப்போ பட்ஜெட் என்ன சொல்கிறோம்? இப்போ இது இது மட்டும் வேணும்னா
ஏன்னா இந்த வண்டி இது ரெடி பண்ணால் ஒரு லட்ச ரூபா ஆகுனே காஸ்ட்டு. ஆமாம், நம்ம வந்து இதை வந்து நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பாக டெஃபினட்டாக வெறும் நாற்பத்தொம்பதாயிரம்.
ஆமாம்,
அதுலேயே நெகோசியபிள் கண்டிப்பாக இப்போ வந்து பேசினா இருக்கும்ல
வாங்கண்ணே வரட்டும். அவங்க ஒரு தொழிலுக்காக வராங்க, நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
நான்
சப்போஸ் எனக்கு டாட்டாஸில் வேணும்னாலும் நீங்கள் ஏற்றியே கொடுத்துடலாம்.
ஏற்றி கொடுத்துடலாம்.
ஓகே,
தொட்டி வேண்டாம், நான் வந்து கடையாக தான் எனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம எஃப்சியை காமிச்சு கொடுக்கணும்னா எஃப்சியை காமிச்சு கொடுத்துருவோம். இல்லைன்னா நான் ஒரு இடத்துல விட்டு தான் வியாபாரம் பார்க்க போகிறேன், எனக்கு கடையை மட்டும் ஏற்றி கொடுங்கன்னா நம்ம அவங்களுக்கு அப்படி கொடுப்போம்.
ம் அப்படியேனாலும் கொடுத்துடலாம்.
ஆமாம், பெரும்பாலும் நான் சரண்டர் பண்ணி தான் கொடுப்பேன்.
ஓகே ஓகே
சரண்டருங்கிறது கன்ஃபார்மு. அதுக்கப்புறம் அவங்க எஃப்சி காமிக்கலாம் காமிச்சிக்கலாம், இல்லை வச்சு வியாபாரம் பண்ணாலும் வியாபாரம்.
பண்ணிக்கலாம்.
ஆமாம்
இப்போ இந்த வண்டி எடுத்தாலும் சரி, இதில் இருக்க எந்த வண்டி எடுத்தாலும் சரி, இந்த வண்டியை ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு, அதான் இருபதாயிரத்துல வாங்கிட்டு கொடுத்துறோம்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம், இந்த வண்டி
ஒருவேளை எனக்கு இந்த வண்டி மட்டும் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஒரே ஓனரில் இருக்கக்கூடிய இந்த வண்டியை என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம்?
இன்னும் இருபத்தஞ்சாயிரம் தான்.
வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்துட்டு அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம், இந்த வண்டி மட்டும் போதும். நான் வந்து ஒரு சென்னையில் ரேப்பிடோ ஓட்ட போகிறேன், கோயம்புத்தூரில் ஓட்ட போகிறேன், நான் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இதுலேருந்து வாரேன் அப்படிங்கிட்ட ஒரு பின்னணிலேருந்து வரவங்களுக்கு ஒரு வண்டி உடனே வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு இருபத்தஞ்சாயிரம் தான் இருக்குன்னா அழகாக அந்த வண்டி வாங்கிட்டு போட்டோம்.
ஓகே, ஏ அதாவது ரேட் ரொம்ப ரொம்ப ம் ம் வண்டியை கொடுத்துடலாம்.
ஆமாம், சந்தோஷமாக வச்சுக்கிறது.
சூப்பர், செம ஆஃபர். அப்போ நான் என்ன நினச்சேன், இன்ஜின் கொடுப்பீங்களா? இன்ஜின் இல்லையா?
ஏன்னா எல்லாமே இருக்குது.
இன்ஜின் இல்லையா? அப்படி
செல்ஃப் கண்டிஷன் பாருங்க. வாங்க வாங்க வாங்க,
அதே அடிச்சு காமிச்சிருக்கேன். ஏன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டவுட்டா இருக்குமா இல்லையா?
பின்னாடி புகை இருக்கா, இன்ஜின் கண்டிஷனை பார்த்துக்கோங்கண்ணே. ஏன்னா நிறைய நிறைய பேர் புகை அடிக்கும், எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கும், அதனால தான் அப்படி கொடுக்குறாங்கன்னு நினச்சிப்பாங்க.
எதுவுமே இல்லை, செல்ஃப் செல்ஃப் கண்டிஷன்ல இருக்க.
அப்படிலாம் கிடையாது.
அது அப்படி கிடையாது.
ஆமாம், வண்டி வாங்குறவங்க ஒரு ஆயில் மட்டும்தான் மாற்றணும்.
மாத்திரம் வா, ஆஃபர் மேலே ஆஃபராக இருக்கு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம குருச்சந்திரா ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட Contact நம்பர், அண்ணாவோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு அண்ணா சொன்ன சொன்னபடி இதே ஆஃபரில் நேரில் வரும்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஏன்னா நிறைய பேர் நிறைய இடங்கள்ல ஆஃபர் போடுறாங்க, பைக்கு ஃப்ரீ, கார் ஃப்ரீ, இந்த மாதிரிலாம் போடுறாங்க. ஆனால் பட் ஆனால் நிறைய இடத்துல நிறைய பேர் போய் பார்த்துட்டு இல்லை.
நம்ம நம்ம அவங்களுக்கு இன்னொரு விதமாக நம்ம சொல்லிடுவோண்ணே.
ம்
இந்த இன்னைக்கு டிசம்பர், இன்னைக்கு வந்து ஏப்ரல் பதினாறு, ஆ நம்ம ஏப்ரல் முப்பதுக்குள்ள இந்த வண்டியில் ஏதாவது ஒரு வண்டி நம்ம வேணும்னு ஆசைப்பட்டு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அஞ்சு வண்டியில் எந்த வண்டி புக் பண்ணாலும் அவங்க வந்து இந்த பைக் வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல வந்து புக் பண்ணுறவங்களுக்கு முதல்ல பைக்கை கொடுத்துருவோண்ணே.
ஓகே, ஏப்ரல் பதினாறு. ஓகே. ம் ம்
ஆனால் லேட்டாக வராதிங்க, எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் நீங்கள் உங்களுக்கு பைக் தேவைப்படாமலே இருக்கலாம்.
ஓகே, சூப்பர். ஓகே. ம்
ஆனால் உங்கள் வீட்டு பக்கத்துலையோ உங்கள் நண்பருக்கோ யாரோ ஒருத்தருக்கு தேவைப்பட்டுன்னா இந்த வண்டி வாங்குறவங்க இதை வாங்குனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படும். இன்னொன்று இதை எடுத்து வெளியே சேல் பண்ணாலே எல்லா ரேட்டு சேல் பண்ணலாம்ல.
விற்றுக்கலாம் விற்றுக்கலாம்.
ஸோ அது கூட பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட பண்ணிக்கலாம் போல.
பெரும்பாலும் இதை விற்கணும்னு யாரும் ஆசைப்பட மாட்டாங்கண்ணே. வண்டி வந்து அருமையாக இருக்கும், அவங்க வச்சுக்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபரோட தரமாக ஒரு அஞ்சு வண்டி வந்து கொண்டு வந்திருக்கோம்.
யூஸ்கே.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்கள் சந்திப்போம். நன்றி.